செல்வகுமார் என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் இறந்து 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி அவரோட பிறந்தநாள். இதை முன்னிட்டு தான் ரேவதி வந்து நேற்று முதியோர் இல்லத்துக்கு வந்து மற்ற விஷயங்கள் பண்ணால் நாங்களும் பண்ணோம். ஸோ ஹாப்பி பர்த்டே சொல்லிவிடுங்க. Good morning. இன்னொரு விஷயம் என்னென்னா, ரேவதி வீட்டில் 3 வாத்து இருக்கும். அந்த 3 லயா அத்தை வீட்டுக்கு எங்கே போனாலும் வந்துட்டு லயா பாப்பா துத்தி பாபா. சரி, கீரை யுவராஜ் டன்ஸோ இருக்குது. என்ன எதுக்காக எடுக்கிறேன் அப்படின்னா, 3 வாத்து வளர்த்துறாங்க. அதில் ஒரு வாத்து வந்து இறந்துருச்சு நேற்று நைட்டு. எனக்கு இதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அதோட ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கோங்க. நம்ம வீட்டிலே இருந்து ஒரு விஷயம் போணுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்து தான் ஏதோ பண்ணணும். பாப்பா வந்து ஸ்கூல் கிளம்பிட்டுருக்குறா. டன்சோ பையா, சரிடா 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 சரி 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 சரி. சுரேதா ஸ்கூல் கிளம்புறா, இன்னைக்கு எக்ஸாம். சரி சரி சரி. கஷ்டமாக இருக்குது. பாய். வீட்டு ஸ்பெஷல் ஆவி பறக்கும் இட்லி, மீன் குழம்பு, நெய். நாமகிரிப்பேட்டை போலீஸ் குவார்ட்டர்ஸ் நம்மளுக்கு தான். வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மதிய சாப்பாடோடு வரவேற்கிறேன். நம்மளோட சென்னை பயணம் கிளம்பி போயிட்டுருக்கோம். அம்மா சூப்பராக காலையில் இட்லி மீன் குழம்பு, அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து இது என்ன ரைஸ்டா, லெமன் ரைஸு அண்டு முருங்கைக்கீரை பொரியல். கீரை is my favourite. Hi Yuvraj.
Hi.
1 week நம்மளோட தான் இருந்தான், நம்ம வீட்லேயே தான் இருந்தான். எனக்கு கஷ்டமாக இருக்குது. இது மாதிரி சாப்பாடு கொடுத்ததுக்கு thank you mummy. Hi தங்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் யோகசாந்த்.
யோகேஷ் அங்கிள், சாப்பாடு நல்லா இருக்கா? ஓகேவா இருக்கா? பாப்பா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
யுவசினி.
யுவஷ்னி, சாப்பிட்றீங்களா? ஃபஸ்ட் டைம் நான் சென்னை போகும்போது எத்தனையோ வாட்டி காரில் வந்திருக்கேன் போயிருக்கேன். பட் சென்னை போகும்போது இப்படி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் நிறுத்தி சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் என்ன வடை, உளுந்த வடையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. Thank you mummy. கொஞ்சம் பீல் ஆகிறேன். ஓகே பாய். இது என்ன ஏரியா? திண்டிவனம். திண்டிவனத்தில் வந்து பாப்பா தம்பிக்காக சாப்பிட்றோம். பாய். எங்களுக்கும் தான். பார்த்தீங்களா எங்களுக்கு சவுதி சாக்லேட். ஐயா ஜாலி. ஆமா தானே யுவராஜ்?
ஆமா ஆமா, சவுதி சாக்லேட்.
எஸ், இதான் பாருங்க.
எங்களால
ஐயா, சத்தியமாக இப்போ அதான் நினச்சேன். சவுதி சாக்லேட் இத்தனை பேர் இருக்கோம் வரோம் நாங்கள். பார்த்தீங்களா, சவுதி சாக்லேட் எனக்கு கொடுத்தாங்க ஃப்ரெண்டு. பாய்
பாய்.
இதை விட எவிடன்ஸ் தான் நிறைய பேசும். கரெக்டாக 11:10க்கு எடுத்தோம், 4:10க்கு வந்துட்டோம். ஸோ எரிட்டிக்காவுக்கு 5 இயர்ஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் செல்லில். ஏன்னா 20 மினிட்ஸ் நாங்கள் சாப்பிட்றதுக்கு நின்றுட்டோம். இல்லாட்டி 5 hours 11 12 1 2 3 4 5 மணி நேரத்தில் நாங்கள் வந்துட்டோம். ஆச்சு. ஏன்னா பயங்கர தலைவலி. அதுக்கப்புறம் பாருங்கள் என்னென்ன வாங்கிட்டு வந்தோன்னா, ஊர்லேருந்து எண்ணெய், மளிகை சாமானம் கொஞ்சம் கொஞ்சம் மளிகை சாமானம் பருப்பு அம்மா வீட்டிலேருந்து. அதுக்கப்புறமேட்டு வேறு என்ன வாங்கிட்டு வந்தேன், தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு. மெயின் விஷயம் என்னென்னா நெய். ஓ my God, நெய் வந்து 3 லிட்ரு. அம்மா இந்த வாட்டி 3 லிட்ரு காய்ச்சி எனக்கு கொடுத்து விட்டாங்க. 3 லிட்ரு நெய். I'm a நெய் கேர்ள். ஆ வாங்க யுவராஜ், நல்லா இருக்கீங்களா? வாங்க யுவராஜ், நல்லா இருக்கீங்களா? அவ்வளோதான். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாம் கொடுத்து விட்டாங்க. வச்சு யுவராஜ் வீட்டுக்கு போகிறான். பாய்டா, மிஸ் யூடா. பாய்.
சரி, போயிட்டு வரேன்க்கா.
ஆ பாய்டா. ஸோ எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் நீட் பண்ணி வச்சுட்டு தான் நான் வந்தேன். 18ஆம் தேதி கிளம்புனதோடையே நிற்கிது பாருங்கள். அவ்வளோதான். இன்றைக்கி தேதி 23, ஜிவி வந்தாச்சு. ஓகேங்க, கண்டிப்பாக வீடியோஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. பாய். நல்லா வெயிட்டு போட்டேன். ஜிம்மு போகல. ஜிம்மு மட்டும் என்னால் ப்ராப்பராக ஒரு 10 நாள் கூட முழுசாக போக முடியாது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பண்ணிக்கலாம். பாய். டயர்ட் ஆகிட்டேன். உங்கள் ஊர் வெயில் மெட்டாலா வெயில், தாங்க முடியாத வெயில். சென்னை அவ்வளோ பரவாயில்லாம். பாய். ஆனால் எனக்கு என் ஊர் தான் பிடிக்கும். பாய். சென்னையும் பிடிக்கும். Thank you Revathi sister. இந்த மாதிரி சவுதி பர்ஃப்யூமும் அதுக்கப்புறமேட்டு லிப்ஸ்டிக்கும். இதில் ஒரு 9-10 சாக்லேட் தின்னுட்டேன். Thank you.